ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே 1 உழைப்பாளர் தினம். எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க. விவசாயி ஆகட்டும், ஐடியில் வேலை செய்கிறவங்களாகட்டும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த வகையில் பார்த்தா நம்மளுக்கு உடலில் உழைப்பு ரொம்ப ஜாஸ்தி, மாடுகளை பாங்கு பண்ணுறது ஜாஸ்தி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வந்துட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலு. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் விடுறேன்னு சொல்லிட்டு இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா பாருங்க. மாட்டுக்கு தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிட்டு ஒரு மண்டைக்கட்டை கட்டிட்டு வந்து கண்ணுக்குட்டி சாணியெல்லாம் வலிச்சுட்டு ரவுஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தம்பியெல்லாம் நான்லாம் வரமாட்டேன், நீயே போய் பண்ணு அப்படின்ட்டானு. இன்னைக்கு வெயில் இந்த 3 நாளாக பயங்கரமாக இருக்குது. நாளைக்கு ஏதோ மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மே 3 அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். காலை மிதிச்சிட போகுது பாப்பா, பார்த்து போ. மத்தியானம் ஃபஸ்ட்டு இதெல்லாம் கூட்டி விட்டுருவோங்க. கூட்டி விட்டு ஃபாகர்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் வந்து தண்ணியே காட்டுவோம். தண்ணிக்கெல்லாம் போட்டு கரைச்சி வச்சாச்சு. நம்ம பாப்பா பார்த்தீங்கன்னா இது பாதி கூட்டியெல்லாம் விட்டுச்சு. காலை கண்ணுக்கு பாருங்க, தண்ணி ஊற்றி எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகி இருக்குது. வைக்கோல் பற்றி கேட்டிருந்தாங்க. வைக்கோல் வந்து நீங்கள் எந்த ஊர் கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறத பற்றி சொன்னீங்கன்னா வாங்குறதுக்கு வந்து இது பண்ணலாம். அதுவும் வந்து எங்கள் கரையெல்லாம் இங்கே அறுத்து முடிச்சாச்சுங்க. நீங்கள் சொல்கிறத பொறுத்து ரேட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். கொஞ்சம் ஏற்றுக்கூலி இறக்குறது, அப்புறம் வண்டி வாடகை, இது எல்லாமே சேர்த்துனா உங்கள் ஊரில் வாங்குறதுக்கு பெஸ்ட்டாக வருதான்னு பார்த்துட்டு மட்டும் சூஸ் பண்ணுங்கள். தண்ணி காதில் போயிட போகுது.
வாடா கிட்ட வா, தண்ணி இங்கே என்ன ஊருக்கு வா.
இப்போ வெயிலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாலோட இது வந்து ரொம்ப இதாக இருக்குது இல்லை, குறைஞ்சிருக்குது. அதனால வந்து ஆவினில் வந்து அந்த தாதுப்பு வந்து மறுபடியும் கொடுத்துருக்காங்க. மிக்சர், மினரல் மிக்சர் கொடுத்துருக்காங்க. அது வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா. அது பாருங்கள், நான் சொல்லியிருக்கேன்ல, வெயில் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து HF மாடுகளுக்கு வந்து லெமன் வந்து புழிஞ்சு விடுங்க அப்படின்னு. லெமன் வந்து எல்லாத்துக்கும் புழிஞ்சு விட்டு கத்தாழையும் போட்டு விட்ருக்கோங்க. ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டோமா, அது வந்து அந்த சக்கையை வந்து மற்ற மாடு சாப்பிடாது, இது ஒன்று தான் சாப்பிடும். அதனால வந்து அதுக்கே போட்டாச்சு. பாருங்கள், தாலியிலெல்லாம் கரைச்சி விட்டாச்சு. பாலே வந்து இதில் தான் ரொம்ப தீனும் எடுக்க மாட்டேங்குது. வெயிலுக்கு வந்து வக்கிப்புல்லும் அதிகமாக சாப்பிட மாட்டேங்குது. அதனால வந்துட்டு மாடுகளெல்லாம் அவுத்து விட ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் போட்டு மினரல் மிக்சரு, அந்த ஃபேட் அண்ட் SNF increase ஆகிறதுக்காக ஒரு இது கொடுத்துருக்காங்க சிரப் மாதிரி. நான் அன்றைக்கி உங்களுக்கு காட்டினல்ல கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்கன்னு, அது எல்லாமே தான் போட்டிருக்கு. அப்புறம் வந்து இப்போது கன்று போட்டதுக்குமே மாடுகளுக்கு வந்து ஃபீடு எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கேட்டிருந்தீங்க. கன்று போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் கரெக்டாக கன்று போட்டு ஒரு 1 வீக்குக்கு வந்து நீங்கள் பத்தியமாக தான் கொடுக்கணும். ரொம்ப கவனமாக அதுக்கு கரெக்டான லெவலில் தான் இருக்கணும். மாட்டு தீவனமாகட்டும், இந்த பெல்லட்ஸு, தவிடு, இது எல்லாமே. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பத்தியமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லாவே ஃபீடு கொடுக்கலாம். சோள மாவு வந்து ஒரு 100 கிராம் போடலாம், பருத்தி கொட்டை போடலாம், கடலை புண்ணாக்கு இல்லாட்டி தேங்காய் புண்ணாக்கு, உங்களுக்கு எது ஃபேவரோ அந்த மாதிரி நீங்கள் போடலாம். அப்புறம் பெல்லட்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி போடலாம், பச்சையும் நல்லா வைக்கலாம். இதெல்லாம் பண்ணோம்னாலே பால் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த வெயிலுக்கு நம்ம எதை பண்ணாலும் இப்போ பால் இன்க்ரீஸ் ஆகாது. வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வந்து மாட்டை எப்படியாவது பத்திரப்படுத்தி பாங்கு பண்ணுங்கள். என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த வீடியோ எடுத்தாலே வெயில் HF இப்படியே பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வெயிலோட சீரியஸ்னஸ் அவ்வளோ. போன வாரத்தில் கூட எங்கள் டாக்டர் சொன்னாங்க, ஒரு மாடு வந்து கண் வெளியே தள்ளிடுச்சு, ஹீட்டு தாங்க முடியாது அப்படின்னு. அதனால வந்து நிறையா மிஸ்கேரியேஜ் ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. அதனால வந்து மாடுகளை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கன்றுக்குட்டி நல்லா தண்ணி குடிச்சு பழகிடுச்சுங்க, பச்சை தண்ணி. அதனால வந்து பச்சை தண்ணி வச்சோம்னா ஃபுல்லாக வச்சோம் இந்த போசியில் குடிச்சு பழகிடுச்சு பாருங்கள். சிம்பாவும் இந்த சேவலும் இல்லாத அலப்பறை பண்ணுறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு சுத்தமாக செட்டே ஆகாதுங்க, சண்டையே தான் போட்டுட்ருப்பாங்க பாருங்கள். இப்போ கன்சீவாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக மேலே ஒரு 2 குடம் 2 குடம் தண்ணி பிடிச்சே ஊற்றி விட்ருவோம். நிறைய பேர் சாகிவால் பியூர் வாங்குங்க, அப்போ தான் டெஸ்ட்டு ஃபேட்டு இதெல்லாமே வரும் அப்படின்ட்டு இருக்கீங்க. பியூருக்கும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்புறம் வந்து செவலை மாடு நம்மளுக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதுங்க. நல்லா அமைஞ்சதுன்னா ரேட்டு கொஞ்சம் ரொம்ப ஓவராக இருக்குது, இல்லாட்டி ரொம்ப மாடு வீக்காக இருக்குது. எல்லாமே நல்லா அமைஞ்சா பார்த்து வாங்கிக்கலாம். சேலம் ஓமலூரில் சைட்லலாம் நல்லா நிறைய மாடுகள் இருக்குது. HF ஆகட்டும் இதாகட்டும்னு சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கணும். உங்களுக்கு சேலம் ஓமலூரில் மாடுகளாக தெரியுமா, பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றி இது பண்ணலாம். கிருக்கு எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றி விட்டு இப்போ கிருக்கெல்லாம் சுண்டலாட்டி ஊற்றிட்டுருக்கோம். செவலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மடி இதாகிறதுக்கு வந்து ஒரு பக்கம்தான் இதாக இருக்குது. அதனால வந்து சப்க்ளீன் பவுடர் இப்போ மறுபடியும் போட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் வந்து ஒரு பக்கம் சுருக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் கன்றுக்குட்டிகள்லாம் தண்ணி குடிச்சாச்சுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.